Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com. Chennai Mudichur அருகே சனி இரவு பதினோரு மணி அளவில் கருப்பு நிற கார் ஒன்று தாறுமாறாக ஓடி சில வாகனங்களை இடித்துவிட்டு சென்றது. காரை விரட்டி சென்று அப்பகுதியினர் மடக்கினர். காரின் முன்பக்கத்தில் போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. உள்ளே இருந்தவர் மதுபோதையில் இருந்தார். காரில் போலீஸ் உடையும் இருந்தது. அதில் ஸ்ரீராமதுரை என்ற பெயர் இருந்தது. ஷாக்கான மக்கள் அட்வைஸ் செய்து கேள்விகளை அடுக்கினர். குடிச்சிருக்கேன், ஆனா எந்த தப்பும் பண்ணல என கூறி அங்கிருந்து காரை கிளப்பி அந்த போலீஸ் கிளம்பினார். போலீஸ் என தெரிந்ததும் பொதுமக்களும் புகார் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பான வீடியோ வைரலானதால் போலீஸ் ஏட்டு ராமதுரையை ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர்.